வணக்கம். ஆங்கிலத்துல மிக சிறந்த ஒரு வார்த்தை maturity அப்படிங்கிறது. அந்த maturity க்கு என்ன பொருள் அப்படின்னு தேடணும் அப்படின்னா, பெருந்தன்மை, முதிர்ச்சி, பக்குவம் அப்படின்னு நிறைய பொருள்கள் வந்து அந்த வார்த்தைக்கு உண்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை கிட்ட திறமையும் அறிவும் இருக்குது. ஆனால் இந்த முதிர்ச்சி பக்குவம் அப்படிங்கிறது பெரும்பாலும் இல்லை. இதை விட வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செயலை வைத்து ஒரு நபரை எடை போடக்கூடிய அறியாமையையே அறிவாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனோபாவம் இன்றைய இளம் தலைமுறை கிட்ட அதிகமா பெருகி இருக்குது. சார், ஒரு ஒரு நெருங்கிய உறவோ ஒரு நெருங்கிய நண்பனோ நெருங்கி பழகிட்டு இருக்கிறான். திடீர்னு இவனுக்கு பிடிக்காத ஒரு செயலை செஞ்சுட்டான் அப்படின்னா அந்த செயலை மட்டும் வெறுக்காமல் ஒட்டுமொத்தமாக அந்த நபரையே வெறுக்கிறான். இன்றைக்கு இந்த பிடிக்காத செயலை செஞ்சான்னா நாம என்ன செய்யணும்? இந்த விஷயம் எனக்கு பிடிக்கல, நீ இதை மாத்திக்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த ஒரு செயலை மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற விஷயங்கள் நாம அவனை ஏற்றுக்கலாம். ஆனா இன்னைக்கு இளம் தலைமுறை என்ன பண்றான்? பிடிக்காத விஷயத்தை செஞ்ச ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்தமாக இவன் கெட்டவன் தான், இவன் நமக்கு வேண்டாம் என்று சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த உறவையோ நட்பையோ தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறை. சார், இந்த உலகத்துல முழுக்க முழுக்க கெட்டவன் சொல்லி யாரும் கிடையாது, முழுக்க முழுக்க நல்லவன் அப்படின்னு சொல்லி யாரும் கிடையாது. நல்லவர்களுக்குள்ளேயும் கெட்ட குணங்கள் உண்டு, கெட்டவர்களுக்குள்ளேயும் நல்ல குணங்கள் உண்டு. மகாபாரதத்துல ஒரு இடம் வரும். பாண்டவர்கள் ஐந்து பேரும் கௌரவர் நூறு பேரும் குருகுலத்துல அவங்களுடைய வித்தைகள்லாம் கற்று தேர்ச்சி அடைகிறாங்க. அன்றைக்கு இருந்து ஒரு வழக்கு அப்படின்னா, குருகுலத்துல பயின்று அந்த நாட்டுடைய இளவரச குமார்கள் வித்தைகள்லாம் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இவர்கள் கற்றுக்கொண்ட வித்தைகளை மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மேடை ஏற்படுத்தி அரங்கேற்றம் செய்வது அன்றைக்கு இருந்த வழக்கம். இப்ப இந்த நூத்தி ஐந்து மாணவர்களுடைய வித்தைகளையும் அன்றைக்கு இருந்த குருமார்களை வந்து அந்த சபையில அரங்கேற்றம் செய்யறாங்க. ஒவ்வொருத்தரா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகள்லாம் செஞ்சு காட்டுறாங்க. இப்ப அர்ஜுன் அந்த மேடைக்கு வரான். வந்த அர்ஜுன் என்ன பண்றான்? ஏற்கனவே அவன் வந்து வில்லிலே சிறந்தவன். இவன் என்ன பண்றான்? தன்னுடைய வில்லாற்றல் அந்த சபையில காட்டுறான். திடீர்னு ஒரு அஸ்திரத்தை எடுத்து விடுறான். அந்த அஸ்திரம் பட்டா கீரி மாதிரி போகுது. அடுத்து ஒரு அஸ்திரத்தை விடுறான், அது வந்து மான் மாதிரி போகுது. அடுத்து ஒரு அஸ்திரத்தை விடுறான், அந்த அஸ்திரம் இன்னொரு மிருகம் மாதிரி போகுது. இப்படி இவன் விடக்கூடிய அஸ்திரங்களை பார்த்து சபையில இருந்த மக்கள்லாம் பிரமிச்சு போய்க்கிறாங்க. அடேங்கப்பா, இப்படி வந்து வில்வித்தை செய்ய முடியுமா? நம்முடைய இளவரசன் அர்ஜுன் இவ்வளவு பெரிய திறமைசாலியா இருக்கிறான்னு எல்லாம் பெருமையா பேசுறாங்க அந்த சபையில இருக்கக்கூடிய மக்கள். இப்ப துரோணர் வராரு. துரோணர் என்ன பண்றாரு? அர்ஜுனுடைய கரங்களை பிடித்து கையை தூக்கி காட்டி, இவன் தான் என்னுடைய சீடன் அர்ஜுனன், வில்வித்தையிலே சிறந்தவன் இவன் தான், இவனுக்கு இணையான வீரர்கள் யாராவது இந்த சபையில இருக்கிறீங்களா? இவன் கூட போட்டி போட்டு உங்களால் ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு? அரைக்கோள் விடுக்கிறாரு துரோணர். இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் எந்திரிச்சு வரான். அவன் தான் கர்ணன்.
கர்ணன் வந்து என்ன பண்றான், இவனுக்கு தெரிஞ்ச வித்தைகளை கர்ணன் செஞ்சு காட்டுறான். கர்ணன் திடீர்னு ஒரு அஸ்திரத்தை எடுத்து விடுறான், நெருப்பா எரியுது அந்த அஸ்திரம். மக்கள்லாம் பயந்து போய் நிக்கிறாங்க. திடீர்னு இன்னொரு அஸ்திரத்தை விடுறான், மலை மாதிரி பெய்து அந்த நெருப்பு அமிக்குது. அடுத்து ஒரு அஸ்திரத்தை விடுறான், நாகம் போல பாம்பா போகுது அந்த அஸ்திரம். இப்ப மக்கள் இன்னும் பயந்து போயிருக்கிறாங்க. அடுத்து ஒரு அஸ்திரத்தை விடுறான், கருடன் வந்து அந்த பாம்புகள்லாம் கொத்தி திங்குது. மக்கள் பார்த்தா அர்ஜுனன் செய்த வித்தையை விட கர்ணன் செய்த வித்தையை பார்க்கிற மக்களுக்கு இன்னும் பிரமிப்பா இருக்குது. அடேப்பா, நம்முடைய இளவரசன் தான் ஒரு மிக சிறந்த வில் வீரன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இந்த சிறுவனான இப்படிப்பட்ட வில் வித்தையெல்லாம் செய்யறான்னு சொல்லி எல்லாம் பிரமிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப கர்ணன் என்ன பண்றான், அந்த வித்தைகள்லாம் செஞ்சு முடிச்ச உடனே இந்த அர்ஜுனோடு போட்டி போட நான் தயார் அப்படின்னு வந்து போட்டிக்கு வரான். இப்ப யாருமே செய்யக்கூடாத ஒரு காரியத்தை கிருபாச்சாரியார் அந்த சபையில செய்யறாரு. என்ன பண்றாரு, ஒரு நிமிஷம் நில்லு, சண்டைக்கு கூப்பிடுறியே, நீ வந்து சத்திரியனா, உன்னுடைய ஜாதி என்ன அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டவர் யாரு? மிக சிறந்த குருவாக இருந்தவர். இன்னும் சொல்ல போனா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் துரோணர் தான் பின்னாடி வந்து வித்தைகளை சொல்லித்தராரு. ஆரம்ப காலத்துல இவங்களுக்கு வந்து வித்தையை சொல்லி கொடுத்தவர் கிருபாச்சாரியார் தான். ஒரு மிக சிறந்த குருவாக இருந்தவர், வேதங்களை அறிந்தவர், வித்தைகளை பயின்றவர், ஒரு மிக சிறந்த ஆச்சாரியார். அவர் என்ன சொன்னாரு, உன்னுடைய ஜாதி என்ன, உன்னுடைய குலம் என்ன, உன்னுடைய நீ வந்து ஒரு சத்திரியனா அப்படின்னு கேட்கிறாரு. இதை வந்து ஒரு குரு கேட்கலாம், யோசிச்சு பாருங்க. இப்ப துரியோதனன் வரான். துரியோதனன் என்ன பண்றான், ஜாதின்னு கேக்குறீங்களே, இந்த உலகத்துல படிச்சவனுக்கும் அழகான பெண்களுக்கும் கொடுக்கின்ற கொடையாளிகளுக்கும் வீரனுக்கும் அரசனுக்கும் மிக சிறந்த ஞானிகளுக்கும் ஜாதிங்கிறதே கிடையாது. கற்றவர்க்கும் நலம் நிறைந்த கன்னியர்க்கும் வன்மை கை உற்றவர்க்கும் வீரர் என்று உயர்ந்தோர்க்கும் வாழ்வுடை கொற்றவர்க்கும் உண்மையான கோதியில் ஞான சரிதரம் நற்றவர்க்கும் ஒன்று ஜாதி நன்மை தீமை இல்லையா. இந்த ஆறு பேருக்கும் ஜாதி இல்லை. சொன்னவன் யாரு? நாம கெட்டவன் கெட்டவன் சொல்லிக்கிட்டு இருந்தோமே அந்த துரியோதனன் சொல்றான் இந்த ஆறு பேருக்கும் ஜாதி இல்லை அப்படின்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, மிக சிறந்த குரு நல்லவர் நினைக்கிற கிருபாச்சாரியார்கிட்ட ஒரு கெட்ட குணம் இருந்தது. மிக கெட்டவன் கொடியவன் என்று நினைத்துக் கொண்டிருந்த துரியோதனன் கிட்ட ஒரு நல்ல குணங்கள் இருந்தது. அப்ப நம்ம முழுக்க முழுக்க கிருபரையும் வெறுக்க முடியாது, முழுக்க முழுக்க இந்த துரியோதனனையும் வெறுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒருத்தர் நமக்கு பிடிக்காத செயலை செஞ்சோம் அப்படின்னா செயல் வேறு அந்த நபர் வேறு அப்படிங்கிற அந்த பக்குவம் இன்றைக்கு இளம் தலைமுறை கிட்ட வேணும். இப்ப என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், எனக்கு நெருங்கிய ஒரு நண்பன், அந்த தம்பி வந்து என் மேல மிகுந்த அக்கறை கொண்டவன். அவன் வந்து சென்னையில வேலை செய்யறான், ஒரு மிக சிறந்த தொழில்நுட்ப நிறுவனத்துல.
ஒரு இரண்டு வருடம் எனக்கும் அவனுக்கும் நல்ல ஒரு பழக்கம். ஆஹ் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிற கம்பெனியில நான் பேசிட்டு இருக்கிறேன். சரி தம்பி, எனக்கு ஏதாவது வாய்ப்பு வந்தா சொல்லு, இந்த கம்பெனியில் நானும் உங்க கூட வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த தம்பிகிட்ட ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி. அந்த கம்பெனி எப்படின்னா ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி. அதுல வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒருத்தர் வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது ஒரு போஸ்டிங் வந்தா கூட அங்க இருக்கின்ற நபர்கள் மூலியமாக நம்பிக்கையானவர்களை மட்டும்தான் அந்த போஸ்டிங் கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனில ஒரு போஸ்டிங் வருது, இன்டர்வியூக்கு வர சொல்றாங்க. இப்ப இந்த தம்பி என்ன செஞ்சா எனக்கு ஃபோன் பண்ணான். அண்ணா, நீங்க என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருந்தீங்க, நீங்க வந்து இன்டர்வியூல கலந்துக்காங்க, ஒருவேளை நீங்க வந்து செலக்ட் ஆனா நீங்க வந்து அந்த போஸ்டிங்க்கு வாங்க அப்படின்னா. நான் கேட்டேன், ஏன் தம்பி இவ்வளவு பெரிய போஸ்டிங்கா இருக்குது, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களை நீங்க கொடுக்காம எனக்கு ஏன் நீ கொடுத்த அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த தம்பி சொன்னான், அண்ணா நிறைய பேர் நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன், வேறு யாரு மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, உங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு தோணுச்சு, அதனால நீங்க வந்து கலந்துக்காங்க அப்படிங்கிறான். அவன் நினைச்சிருந்தா அந்த போஸ்டிங்க்கு யாருக்கு வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஆனா என்ன நம்பி அந்த தம்பி கூப்பிட்டான். நானும் இன்டர்வியூக்கு போனேன், இன்டர்வியூல கலந்துக்கிட்டேன். ஆனா இவங்க என்ன பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட தொகை கட்ட சொன்னாங்க. என்னால அந்த பணத்தை வந்து என்னால வந்து புரட்ட முடியல. அதனால என்ன செஞ்சேன்னா ஒரு வாரம் டைம் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் ஒரு வாரம் நான் பெருசா முயற்சி செய்யல. என் தம்பி என்ன செஞ்சானா, நீங்க வந்து முயற்சி செஞ்சு பாருங்க, முடிஞ்ச பணத்தை நீங்க தயார் பண்ணுங்க, முடியாத பணத்தை நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு அவன் தம்பி ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்தப்ப நான் ஒரு இரண்டு முறை தான் தம்பிகிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் நான் பெருசா அந்த பணத்தையும் கண்டுக்கல, தம்பியும் கண்டுக்காம விட்டுட்டேன், இவன் பண்ற போனையும் எடுக்காம விட்டுட்டேன். இப்ப நாமளா தான் என்ன செய்வோம், நம்பி ஒரு போஸ்டிங் கொண்டு ஒருத்தருக்கு கொடுக்குறோம், ஆனா இவர் நமக்கு சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணலையே, இனிமேல் இவருடைய உறவே வேணாம் அப்படின்னு சொல்லி நாம வந்து அவர் வந்து அந்த உறவையே அன்னையோட துண்டிச்சிருப்போம். ஆனா தம்பி அதை செய்யல. எனக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு மெசேஜ் போட்டான் சார். அந்த மெசேஜை பார்த்து உண்மையிலேயே நான் வந்து இப்படி ஒரு பெருந்தன்மையா நினைச்சேன். என்ன தெரியுமா போட்டிருந்தான், அண்ணா பணம் கட்ட சொல்லி ஒரு வாரம் டைம் கொடுத்திருந்தாங்க, ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு, நீங்க வந்து பணமும் ரெடி பண்ணல, சரியான பதிலும் சொல்லல, இனிமேலு பிசினஸ் விஷயமா நீங்க என் கூட எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னான். இது பெரிய விஷயம் இல்லை. அடுத்து அவன் சொன்னதான் ஒரு ஹைலைட்டு. ஆனா பிசினஸ் விஷயமா நீங்க எதுவும் என் கூட பேச வேண்டாம், ஆனா ஒரு தம்பி ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில எப்பவும் போல நீங்க என் கூட பேசலாம், ஆனா பிசினஸ் விஷயத்துல நீங்க என் கூட பேச வேண்டாம், பிசினஸ் பத்தி எதுவும் கேட்க வேண்டாம் அப்படின்னா. யோசிச்சு பாருங்க, நான் பண்ண தப்பு எரர் எதுல, பிசினஸ்ல. என்ன செஞ்சான் இவர் வந்து பிசினஸுக்கு நமக்கு வேண்டாம்னு என்ன ஒதுக்குனானே தவிர ஒரு நண்பனா ஒரு ஃப்ரெண்டா ஒரு பிரதரா என்ன ஒதுக்கவே இல்லை. அப்ப நான் செஞ்ச எரர் வந்து பிசினஸ்ல தான், ஃப்ரெண்ட்ஷிப்ல நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல. அப்ப இது இதுதான் இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறை கத்துக்கொள்ள வேண்டும். நமக்கோட பழகுற ஒருத்தர் ஒரு தப்பு செஞ்சாருன்னா அந்த குறிப்பிட்ட விஷயத்துல அவங்க அவங்கள நம்ம அவாய்ட் பண்றது தப்பே இல்லை. ஆனா நான் நான் யோசிச்சு பார்த்தேன் சார், இவ்வளவு நம்பிக்கையை நமக்கு அவன் போஸ்டிங் கூப்பிட்டும் கூட நாம வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணாம எப்படி கரெக்டா அந்த தம்பி பிரிச்சு பாக்குறான், நம்ம செஞ்ச செய்யல, நண்பரா நம்ம எந்த தப்பும் செய்யல, ஒரு அண்ணனா நம்ம எந்த ஒரு தப்பும் செய்யல, ஆனா பிசினஸ்ல நம்ம ஒரு சின்ன எரர் பண்ணோம், பிசினஸ் அவன் அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்ல இன்னைக்கு வரைக்கும் நாங்க நல்லா தான் பேசிட்டு இருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறை கத்துக்கணும். சரி, அடுத்து முதிர்ச்சி அப்படின்னா என்ன?
முதிர்ச்சினா என்ன அப்படின்னா, ஒருத்தர் நம்பி நீங்க ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க. இப்ப அவர் வந்து அதுல ஒரு தப்பு பண்ணிடுறாரு. அவரை தண்டிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருந்தும் கூட அவருக்கு தண்டனை கொடுக்காம மீண்டும் அவரை நம்பி நீங்க ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுதான் முதிர்ச்சி. இது கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணம் மூலமா நான் சொல்றேனே. தாமஸ் ஆல்வா எடிசன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குண்டு பல்பை கண்டுபிடிக்கிறாரு. அவர் அந்த குண்டு பல்பை கண்டுபிடிச்சப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த குண்டு பல்பை வந்து ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செஞ்சு அந்த பாராட்டு விழாவில் அந்த குண்டு பல்பு வச்சு இவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடக்கிறதா இருக்குது தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களுக்கு. இப்ப இந்த குண்டு பல்பை கொண்டு வரணும். என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு பணியாளர்கிட்ட அந்த பல்பை கொடுத்து விடுறாங்க. கொண்டுகிட்டு வந்தவர் என்ன பண்றாரு, கை தவறி அந்த பல்பை கீழே போட்டு உடைச்சிடுறாரு. உடைச்ச உடனே அங்க இருக்கிற எல்லாருக்கும் பார்த்து அதிர்ந்து போறாங்க. என்னடா அந்த பல்பு உடைச்சிட்டானே, எப்படி இன்னைக்கு இந்த விழா நடக்கும் அப்படின்னு எல்லாம் பதறி போறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் அந்த பணியாள திட்ட போறாங்க. அப்ப எடிசன் என்ன பண்றாரு, வந்து தடுக்கிறாரு. யாரும் நீங்க அவனை திட்ட வேணாம், இந்த பல்பு உடைஞ்சா என்னால இன்னொரு பல்பு உருவாக்க முடியும், ஒருவேளை இவனுடைய மனம் உடைந்தால் என்னால் இவனுடைய மனதை சரி பண்ண முடியாது, இந்த பல்பு தானே, நான் வேற பல்பை கண்டுபிடிச்சு தரேன், இதே விழாவை இன்னொரு நாள் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் போயிடுறாங்க. சில காலம் கழிச்சு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு மறுபடியும் அதே மாதிரி விழாவை ஏற்பாடு பண்றாங்க. இப்ப எடிசன் ஒரு காரியம் பண்றாரு. என்ன அப்படின்னா, ஆய்வு கூடத்துல இருக்கிற பல்பை யாரை திரும்ப கொண்டு வர சொன்னாரு? ஏற்கனவே அந்த பல்பு கீழே தவற விட்ட உ- உடைச்சாரு பாத்தீங்களா, அந்த பணியாளர் கூப்பிட்டு ஆய்வு கூடத்துல அந்த பல்பு இருக்குது எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. இவனுக்கு அதை பார்த்ததும் வியப்பாகுது, என்னடா நம்மளையே கொண்டு வர சொல்றாரு அப்படின்னு. உடனே சுத்தி இருக்கிறவங்க சொல்றாங்க, என்னங்க ஏற்கனவே பல்பு போட்டு அவன் உடைச்சான், மறுபடியும் போய் அவனை பல்பை கொண்டு வர சொல்றீங்களே, வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்ப எடிசன் ஒரு வார்த்தை சொல்றாரு, இது பாருங்க, இந்த பல்பு கீழே விழுந்து உடைஞ்சப்ப நாம் எல்லோரும் வேதனைப்பட்டதை விட இவன் தான் அதிகமான வேதனைப்பட்டிருப்பான். ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே பல்பை கீழே போட்டு உடைச்சதுனால இவனுடைய மனசு ரொம்ப வலியில் இருக்கும். இந்த முறை இவனை நம்பி நாம் கொடுக்கிறப்போ முன்பு இருந்ததை விட நூறு மடங்கு கவனமாக அந்த பல்பை கொண்டு வருவான். அதனால இந்த காரியத்தை செய்வதற்கு இவன் தான் தகுதியானவே அப்படின்னு சொன்னார். இப்ப நம்மள நம்ம கூட பழகிட்டு இருக்க ஒரு நண்பரை நம்பி ஏதோ ஒரு விஷயம் சொல்றோம். அவன் என்ன பண்றான், திடீர்னு யார்கிட்டயாச்சும் சொல்லிடுறான்னு வச்சுக்கோமே. நம்ம என்ன செய்யணும்னா, ஏண்டா உன்னை நம்பிதான் நான் சொன்னேன், நீ போய் அவன்கிட்ட அதை சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் நம்பி நீங்க ஒரு விஷயத்த சொல்லி பாருங்க, என்றைக்கும் அவன் அந்த ரகசியத்தை சொல்லவே மாட்டான். ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நம்மளை நம்பி ஒரு விஷயத்த அவன் சொன்னான், நாம மத்தவங்கள்ட்ட சொன்னோம். ஆனா மறுபடியும் கூட நம்மளை நம்பி நாம சொல்றோம், இனிமேல் நம்ம செய்யக்கூடாது, மத்தவங்கள்ட்ட இந்த விஷயத்தை சொல்லக்கூடாது என்று சொல்லி அந்த ரகசியத்தை காப்பான். இதான் முதிர்ச்சி அப்படிங்கிறது. இப்ப இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒருத்தரோட பழகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா செயல் வேறு நபர் வேறு. பிடிக்காத செயலை செய்யறாங்கன்னா அதை சொல்லலாம், இந்த விஷயம் எனக்கு பிடிக்கலப்பா அவங்ககிட்ட, இதை மாத்திக்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, அந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணிட்டு மற்ற விஷயங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம். இது வந்து பக்குவம். முதிர்ச்சி அப்படிங்கறது என்ன அப்படின்னா, நம்ம பழகி கொண்டிருக்கக்கூடிய நபர்கிட்ட நாம வந்து முழுக்க முழுக்க அவர்களை நம்ப வேண்டும். ஒரு முறை ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா காலத்திற்கும் அவர்கள் தவறே செய்ய மாட்டாங்க. அதனால இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறை இந்த முதிர்ச்சி, இந்த பக்குவம், இந்த இரண்டையும் கடைபிடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.